அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தெட்டு நிமிடம். சூரிய லக்னம் மிதுனம். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வாக்குவாதங்கள் எழ வாய்ப்புள்ளதால உரையாடத் தொடங்கும் முன்பு முறையாக யோசிக்க வேண்டும். வெளிப்படையான அனுசரணையான அணுகுமுறை தேவை. உங்களுடைய பணிகளை நீங்க துல்லியமாகவும் தரத்துடனும் மேற்கொள்ள வேண்டும். உங்க துணையிடத்துல தகவல் பரிமாற்ற பிரச்சனைகள் காணப்படலாம். நட்பான அணுகுமுறை மூலம் மேற்கொள்வது சிறந்தது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. உங்களுடைய கண்களில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. சளி மற்றும் முதுகுவலி போன்ற உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய தேவைகளை அறிந்து நடந்து கொள்வீங்க. முயற்சிகளில் வெற்றி காண்பிக்கக்கூடிய ஒரு நாள். சிறிய திட்டம் பெரிய வெற்றிக்கு வழிகாட்டும். பணிகளை விரைந்து ஆற்றுவீங்க. உங்களிடம் இன்று ஆற்றலும் உறுதியும் நிறைந்திருக்கும். உங்க துணையிடத்துல தரமான நேரங்களை நீங்க செலவழிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உறவின் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். பயனுள்ள சேமிப்பு திட்டங்களை நீங்க கலந்து கொள்வீங்க. ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்கள் விருப்பங்களை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நாள். அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பணியில் செயல்திறனை வெளிப்படுத்துவீங்க. திறமைகள் மூலம் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்க துணையிடத்துல அன்பாக நடந்து கொள்வீங்க. நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த நீங்க முயற்சி செய்ய வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். இன்று வளமான ஒரு நாளாக இருக்கு. ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று சில ப பதட்ட நிலை காணப்படலாம். மூளைக்கு சிறிது ஓய்வு கொடுப்பதன் மூலம் சிறந்த ஒரு முடிவுகளை எடுக்க இயலும். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் சிறந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பணிகள் அதிகமாக காணக்கூடிய ஒரு நாள். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது சில தவறுகள் நேரிடலாம். உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். உறவின் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த இது மிகவும் அவசியம். பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. உங்களுடைய பொறுப்புகளை கையாளுவதை நீங்க கடினமாக உணரலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று வளர்ச்சி குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். தேவையற்ற கவலைகள் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும்.
இத்தகைய உணர்வுகளை நீங்க தவிர்ப்பது நல்லது. பணியில் செய்யக்கூடிய தவறுகள் காரணமாக மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு நீங்க ஆளாகலாம். உங்களுடைய பணியில கவனம் தேவை. உங்க துணையுடனான உறவு முறை நல்ல முறையில இருக்காது. பிரச்சனைகளை சமாளிக்க உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். தேவையற்ற குடும்ப பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாகவும் அதனை சமாளிப்பதை நீங்க கடினமாக உணரலாம். பதட்டம் காரணமாக இன்று கால்வலி, தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். உங்களுடைய இலக்குகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பணிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கூடுதல் ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல நண்பர் வீட்டு திருமணத்துல பங்கு கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. இது உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வலுவான நிதி ஆதாரத்தை அமைத்துக் கொள்வீங்க. சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் சிறந்த ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக விழிப்புணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஆறுதலும் கிடைக்கும். அனுபவ அறிவு நல்ல ஒரு ஆறுதலை பெற்றுத்தரும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. அதிக பணிகள் இருந்தாலுமே அதனை பற்றி கவலைப்படாமல் இருக்க வேண்டும். பணிகள் நல்ல முறையில் நடக்க நீங்க கை தேர்ந்தவர்களின் ஆலோசனைகளை பெற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தேவையற்ற வார்த்தைகள் பேச வாய்ப்பு உள்ளது. இதனை தவிர்க்க உங்க துணையிடத்துல பேசுவதை நீங்க தவிர்க்க வேணும். தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு திட்டங்களின் மூலம் அனைத்துமே நல்ல முறையில உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமான நாளாக இருக்கு. பதட்டமான சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் இதற்கு இடம் கொடுக்காதீங்க. அமைதியாக இருப்பது நல்லது. பணிகளை திறன்பட ஆற்றும் சிறத்தன்மை காணப்படாது. சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்காது. மேலதிகாரிகளின் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது. மனக்குழப்பம் காரணமாக உங்க துணையிடத்துல அமைதியை நீங்க இழப்பீங்க. அவசரம் காரணமாக தேவையற்ற பண செலவுகள் ஏற்படலாம். அதற்காக நீங்க வருந்த நேரிடலாம். அஜாக்கிரதை காரணமாக பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஒவ்வாமை காரணமாக தொற்று ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கண் பரிசோதனை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று சவால்கள் எழ வாய்ப்பு இருக்கு. இன்று பாதுகாப்பின்மை காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியை கெடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. ஆன்மீக ஈடுபாடு வெற்றியை பெற்றுத்தரும். பணிகளை குறித்த நேரத்துல உங்களால் முடிக்க இயலாது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். உங்க துணையிடத்துல நல்லிணக்கம் குறைந்து காணப்படும். சில பிரச்சனைகள் காரணமாக இருவருக்கும் இடையே மோதல்கள் ஏற்படலாம்.
இந்த சூழ்நிலைகளை சமாளிக்க பிரச்சனைகளை நீங்க தீர்க்க முயற்சி செய்யுங்கள். அதிகரிக்கும் குடும்ப பொறுப்புகள் காரணமாக அதிக செலவுகள் ஏற்படலாம். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவுல நீங்க கடன் வாங்குவீங்க. முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. புத்துணர்ச்சியுடன் காணக்கூடியதாகவும் முயற்சிகள் மூலம் லாபகரமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வேலையை பொறுத்தவரை பணியிடத்துல அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்துல நீங்க முடிக்க முயற்சி செய்ய வேணும். தொழில் சார்ந்த முறையில நீங்க உங்களுடைய பணிகளை உற்சாகமாக முடிப்பீங்க. உங்க துணையிடத்துல நட்பான நடந்து கொள்ள வேண்டியதும் இதனால் உங்கள் துணை உறவின் மதிப்பை புரிந்து கொள்வாங்க. பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள சிறந்த நாள். உங்களால் அதிகமாக சேமிக்க இயலும். உங்களிடம் காணப்படும் உந்துதல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு பயனுள்ள நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. சுய முன்னேற்றத்திற்கான முயற்சியில வெற்றி பெறுவீங்க. முயற்சிகள் எளிதாக இருக்கும். நீங்கள் உங்களை மேம்படுத்தி கொள்வீங்க. பணிகளை மேற்கொள்ளும் போது நீங்க கவனமாக இருக்க வேண்டியதும் தரமான பணிகளை வழங்கி மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்க பெறுவீங்க. உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியை பராமரிப்பீங்க. நல்ல ஒரு சூழ்நிலை காணக்கூடியதாகவும் உறவின் நல்லிணக்கத்தை காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதிக பணவரவு காணக்கூடிய ஒரு நாள். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. ஆன்மீக செயல்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். உங்களிடம் காணப்படும் உறுதி மற்றும் தைரியம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய குடும்ப நலத்திற்காக இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதன் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. பணியிடத்தை பொறுத்தவரை ஆக்கப்பூர்வமான பலன்கள் கிடைக்காது. திருப்தி நிலை குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல பேசும்போது பொறுமையை நீங்க இழப்பீங்க. இது எதிர்மறை எண்ணத்தை உருவாக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை கவனமான முறையில கையாள வேணும். உங்க தாயின் உடல்நலம் குறித்து கவலைப்படுவீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.